வணக்கம் friends, welcome to SudhaSaran Recipe. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்றத ஷார்ட்டாக பார்த்துடலாம். அது வந்து குருமா நைட்டு வந்து சப்பாத்திக்கு வச்சேன். அது வந்து காலையில் தோசைக்கும் சாப்பிட்டாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியிருக்கேன். இது லெமன் ரைஸு. இது பார்த்தீங்கன்னா லெமன் தாளிச்சது. என் பையனுக்காக லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கும் பண்ணிட்டேன். அடுத்தது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு. வெங்காயம் சேர்க்காத தக்காளி மட்டும் சேர்த்து பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த தொக்கு தக்காளி மட்டும்தான் அப்படியே தாளிச்சிட்டு பண்ணோன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும் சாதத்தோட போட்டு சாப்பிட. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரசம் வச்சுருக்கேன். அடுத்தது அதில் சாதம் இருக்குது. சாதம், ரசம், தக்காளி தொக்கு, உருளைக்கிழங்கு இது நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். எங்களுக்கு என் பையனுக்கு பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு பொரியலும். அது சின்ன வானலில் என்ன வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா லெமன் தாளிச்சோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சம் இருக்குது, அது வச்சிருக்கிறேன். அது அப்புறமா எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சிருவேன். என்ன சமைக்கிறதுன்னு தெரியாமல் குழப்பத்திலே வந்து ஏதோ சமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சமைச்சு முடிச்சிட்டாங்க. இன்னைய வேலை முடிஞ்சுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கே அரிசி உளுந்து ஊற வச்சேன். பையன் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சதுக்கப்புறம் 8:30 மணிக்கே அதையும் போட்டு அரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி மாவு அரைக்கிற வேலை இருக்குது அப்படின்றதுனால சமையல் வேலையை கொஞ்சம் சிம்பிளாக முடிச்சாச்சு. சரி, மாவு அரைக்கிற போது அது 2 மணி நேரம் ஓடிட்டு இருக்கும் அது, அதனால தான். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.